ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கோல்டு இதாகிடுச்சு, இதனால் தொண்டை ஒரு மாதிரி கட்டின மாதிரி இருக்குது. சாய்ராம், நேற்று ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்து, நேற்று நடந்த ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். என்ன அப்படின்னா, நேற்று வேலை விஷயமா நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்னோடய வண்டி டக்குன்னு ஒரு இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகாமல் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்டே ஆகலை. என்னடா திடீர்னு இப்படி போயிடுச்சு, நல்லா தானே இருந்தது, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தானே சர்வீஸே பண்ணோம் பொங்கலுக்கு முன்னாடி, என்ன இது அதுக்குள்ளே இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலும் இல்லை. சரி, பக்கத்தில் கடைங்க எதாவது இருக்கும், ஏன்னா இது வந்து நான் வெளியே வேறு இடம், எனக்கு அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு இடம். சரி, பக்கத்தில் பார்த்தா கொஞ்சம் தூரம் பார்த்தா டீ கடை தெரிஞ்சுது. சரி சரி டீ கடைக்கு பக்கத்தில் ஏதாச்சும் இருக்குமா கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தள்ளிட்டே போனேன். வண்டி தள்ளிட்டு போகும்போது போய் டீ கடையாண்ட நிறுத்திட்டு மட்டும் அவர்கிட்ட கேட்டேன். அவர் 2-3 கடை தள்ளி இருக்குது பாருங்கள் அப்படின்னாரு. ஸோ சின்னதாக அந்த தெரியல, சரி சர்வீஸ் சென்டருக்கு மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் தள்ளி விட்டால் அவர் வந்து லன்ச் டைம் போயிட்டார், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி, என்னடா இது அர்ஜென்ட்டாக பண்ணதுக்கு எப்படியாவது சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சில நேரத்தில் இந்த மாதிரிலாம் தடங்கள் ஆனால் இந்த மாதிரி என்ன நினச்சி, சரி அப்பா இந்த கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வைக்க சொல்கிறாரு போல தெரியுது, அப்புறமேட்டு போகலான்னு என்ன கேட்குறாரு போல தெரியுதோ, இல்லை நம்ம டைம் இருக்கோ இந்த மாதிரி எதாவது நினச்சிக்கலாம், நம்மளோட டைமோ ஏதோ ஒன்று. ஆனால் இந்த மாதிரி ஏதோ வந்தாலும் அந்த மாதிரி அப்பா மேலே எது இருந்தாலும் அப்பா மேலே நினச்சிக்குவேன். சரின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு நான் டீ கடையில் போயிட்டு சரி டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த டீ கடையில் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க ஒரு லேடி. அப்போது இந்த வண்டி இருக்குங்களா, பாபாவோட வண்டி மாதிரி வண்டி தள்ளிட்டு பாபாவோட ஸ்டாச்சுலாம் வச்சுட்டு பொம்மைங்க அப்பாவோட சிலையெல்லாம் வச்சுட்டு வருவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நான் ஒரு வண்டி வந்தது. நான் போயிட்டு அப்பா பார்த்தோன்னு ஒரு சந்தோஷம், நம்ம அப்பா வந்துட்டாருன்னு சொல்லிட்டு, வண்டி பஞ்சருக்கும் அப்பா வந்தது நான் நினச்சதுக்கும் அப்பா வந்ததுக்கும் ஏதோ அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நான் என்கிட்ட இருந்த ஒரு காசை அவருக்கு போட்டுட்டு நான் வந்துட்டேன். அந்த வண்டி தள்ளிட்டு வந்தவங்க ஒரு ஆள், ஒரு பெண் ஒன்று, லேடி ஒன்று இருந்தாங்க. நான் வந்துட்டேன். வந்து நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்ன இந்த பலகாரம் மாதிரி ஏதோ போட்டுட்டு இருந்தாங்க ஒரு லேடி. அப்போ அவங்ககிட்ட மட்டும் அவங்களும் போய் பாபாவுக்கிட்ட இந்த மாதிரி விபூதி வாங்கிட்டு வரும்போது அவங்கள மட்டும் இவங்க தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் டீ குடிச்சிருக்கும்போது நான் பார்த்தேன், சடனாக பார்க்கும்போது கூப்பிட்டு பேசுகிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் வந்து பயப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அப்படியா அப்படின்ற மாதிரி இவங்க என்னமோ சொல்கிறாங்க. நான் என் பக்கத்தில் இல்லை, நான் தூரமாக இருந்தாலும் எனக்கு கேட்கல. அது வேணும் இது வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிக்கிறாங்க பொழுது அவங்க என்கிட்ட இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தெரியுது. சரி, அவங்க பேசும்போது நம்ம போய் இன்டர்ஃபை ஆக முடியாது, ஏதோ ஒன்று பயமுத்துறாங்கன்னு மட்டும் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவங்க ஏதோ காசு கொடுக்குறாங்க, அது கூட நம்ம வாங்கிக்க மாட்டேன்றாங்க.
நாளைக்கு நான் வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. சரி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு இது என்ன தான் இருக்குது என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் என்னம்மா இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். ஏதோ சொன்னாங்களா இல்லை சிலை ஏதோ வாங்கி, ஏன்னா பொதுவாகவே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எங்கிட்டே நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க, பாபா சிலை உடஞ்சிருச்சு ஒரு சிலை வாங்கி கொடுங்கன்னா. நான் சொல்லுவேன் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு நான் எனக்கு எங்கிட்டே சிலை இருக்குது, நான் வேணா உங்களுக்கு தரேன் அப்படின்வேன். அப்போ அதுக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் போயிடுவாங்க. ஸோ அப்போ நினச்சி இவங்க இந்த பாபா சிலை உடச்சி அதை உடஞ்சிட்டு இதை வச்சு காசு வாங்குவாங்க போல தெரியுது, சிலை தரேன்னு சொன்னால் வாங்கிக்க மாட்டாங்க போல தெரியுது. அப்போ தான் எனக்கு தெரியும். சரி, நான் எதுவும் சொல்லிக்கல, சரி அதோட முடிஞ்சு வச்சுங்களேன். இந்த மாதிரி அவங்க கேஷ் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் எதை கேட்டு உங்களை பயம் நினைக்கிறாங்களோன்னு நினச்சி நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை எனக்கு என் பசங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு கண்டமாக இருக்குது, செய்யணும், ஒரு பூஜை மாதிரி பண்ணால் போதும், நான் அன்னதானம் பண்ணுறேன், ஏதோ ஒன்று சம்திங் அவங்க சொல்லியிருக்காங்க போல தெரியுது. அதனால் நான் இவங்க ரொம்ப ஆபத்து, நாளைக்கு ஏதாவது எனக்கு கொடுங்க, காசு இவ்வளோ கொடுங்க, அப்போ உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும், நான் பாபாவோட ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வேறு இன்னும் கொஞ்சம் ஏதோ சொல்லியிருக்காங்க பயமுறுத்துற மாதிரி. அவங்க என்ன திட்டு தெளிவும் பயந்துட்டு சொன்னாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சிச்சு, சரி தேவையில்லாமல் இவங்க பயமுறுத்திட்டு காசு வாங்குது. நீங்கள் எதோ காசு கொடுத்தீங்களான்னு. நான் ஃபஸ்ட்டு நான் 100 ரூபா 50 ரூபா கொடுத்தேன், 10 20 ரூபா கொடுத்தேன், காசு வேணான்னாங்க. சரி காசு அதிகமாக எதிர்பார்க்குறாங்க போலத்துன்னு ஒரு 50 ரூபா கொடுத்தேன், அதுவும் வேணான்னாங்க. நீங்கள் ஏம்மா வேணாம் வேணான்னு சொல்கிறாங்க? இல்லை ஏதோ தப்புன்ட்டாங்க, அதுக்கப்புறம் ஏதோ இந்த காசு கொடுத்தா அவங்க வந்து ஏதோ நல்லது நடக்கும்னு சொன்னால் நடக்கும் இல்லைங்களா அப்படின்னாங்க. சரி அவங்க ஒரு இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க, அவங்கள வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. அப்புறம் அவங்களுக்கு பாபாவை பற்றி எல்லாமே சொல்லி இவங்கள பற்றி சொன்னேன், இந்த மாதிரிம்மா இவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க, இவங்க என்ன கோவில் வச்சு நடத்துகிறாங்களா, இல்லை கோவில் இருக்கா, இல்லை இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, போயிட்டு வராங்க, ஒரு சிலையை வச்சுட்டு இவங்க தன்னோட வருமானத்துக்காக பார்த்துட்ருக்காங்க தெரியும், இவங்க பெரிய இதெல்லாம் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க, அருள்வாக்கா சொல்கிறவங்க இருக்கிறாங்க, அது விஷயங்கள் வேறு. இவங்க அப்படி இல்லை, நீங்கள் இதெல்லாம் போயிட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி விஷயம் அப்போ நான் யாரை நம்ம தான் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு, இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு. அப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் தெளிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் தெளிவாக ஆன பின்னாடி என்கிட்ட அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, என் வீட்டுக்காரருக்கு வந்து ஒரே குடிக்கிறவர், குடிச்சிட்டு வந்து அடிப்பார், எனக்கு 2 பசங்க இருக்குது, சின்ன சின்ன பசங்க தான், இவர் இப்படி ஏதோ டக்குன்னு இப்படி பசங்களுக்கு இருந்தோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு வந்து, இல்லை இந்த மாதிரி தான் இவங்க சொல்லுவாங்க, இதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, பாபா உங்க கூட துணைக்கு இருப்பார், நீங்கள் இதை பற்றினா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி அம்மா தேத்தி அப்படிங்களா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க சலை அப்புறம் ரிட்டன் ஆகிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே புரிய வச்சு நாளைக்கெலாம் வந்தால் காசுக்கு எதுவும் கொடுக்காதீங்க, பரவாயில்ல ஆனால் ஆகட்டும் பாபா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் இது இருந்தானா விளக்கேற்றுங்க, இப்படி பண்ணுங்க, அந்த மாதிரி முறை பண்ணுங்கள், சரியாக போய்டும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் செய்கிறோம். நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. வண்டி தள்ளிட்டு வராங்களா, நிறைய இடத்துல இந்த மாதிரி எனக்கு நிறைய இடத்துல இந்த மாதிரி எனக்கு வந்திருக்கு. நான் நேரில் பார்த்தது இப்போ தான். ஃபஸ்ட்டு நான் சிலை உடஞ்சிருக்குன்னு என்கிட்ட கேஷ் கேட்கும்போது நான் சிலை தரேங்க, நீங்கள் நாளைக்கு வாங்க அந்த இடத்துல இங்கே கிடைக்கும்னு சொன்னால் அது பெருசாக எடுக்காமல் போயிட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க காசு வாங்குறதுக்காக நான் தான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு கேட்பாங்களோ ஒழிய அவங்க ஒன்றும் பெருசு இல்லை. அவங்க சொல்கிறத நீங்கள் பெருசாகவும் எடுத்துக்க தேவையில்லை, சரிங்களா சாய்ராம். அவங்க வந்து ஏதோ சம்பாதிக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒன்று விட்டு அவங்க எப்படி பேசுவாங்க. அவங்களோட பேச்சு இப்போ நம்ம ஒரு இடத்துல நினச்சிட்டு போவோம், டக்குன்னு பார்த்தா இது நடக்கணும், பாபா எனக்கு இது பண்ணி கொடுக்கும்போது டக்குன்னு ஒரு காரில் அப்பாவோட ஸ்டிக்கர் ஃபோட்டோ போட்டு போவோம். நம்ம அதை ஒரு சந்தோஷமாக நடக்கும்னு நினைப்போம், இல்லை ஒரு சந்தோஷமாக நினைப்போம். நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தால் அப்பா ஃபோட்டோ போட்டால் அது சந்தோஷம்னு நினைப்போம். அந்த மாதிரி நீங்கள் இவங்களை பார்த்தா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்பாவை பார்க்குறோன்னு ஒழிய அவங்கள பெருசாவோ அவங்க சொல்கிறது தான் வேதமோன்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்க வேணாம். அவங்க எது சொன்னாலும் பெருசாக எடுத்துக்காதீங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. முடிஞ்ச ஒரு 10 ரூபா கொடுங்க, அவ்வளோதான். அதோட விட்டுங்க. அவங்க என்ன சொன்னாலும் அப்படிங்களா சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிருங்க. இல்லைன்னா கேர் பண்ணாதீங்க. அவங்க என்ன சொன்னாலும் கேர் பண்ணாதீங்க. மற்றபடி வேறு இல்லை. நீங்கள் இது மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து நீங்கள் எதுவும் குழப்படைய வேணாம். அவங்க சொல்கிறத பெருசாக அவங்க எடுத்துக்க வேணாம். காசு கொடுத்து ஏமாறவும் வேணாம். சரிங்களா? சாய்ராம். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.